இருபத்தி ஆறு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஐந்து பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை நடக்க இருக்கும் rahu ketu peyarchi பலன்கள். kanni ராசி நேயர்களுக்கு கும்பராசியில் ஏற்பட்டுள்ள சனி ராகு சேர்க்கை பல நன்மைகளை அளிக்க உள்ளது. கேது ஜென்ம ராசியை விட்டு விலகியதும் உங்கள் ராசிக்கு கும்பம் ருண ரோக சத்ருஸ்தானம் ஆகும். நிதி நிலைமையில் படிப்படியாக நல்ல முன்னேற்றம் காணப்படும். பல மாதங்களாக மனதை அரித்து வந்த முக்கிய பிரச்சனை ஒன்று நல்லபடியாக தீரும். பழைய கடன்கள் இருப்பின் அவை இப்பொழுது தீர வழி பிறக்கும். உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். கண்ணில் புரை பிரச்சனை இருப்பின் உயர்ந்த சிகிச்சையில் பூரண குணம் ஏற்படும். திருமண முயற்சிகள் கைகூடும். பூர்வீக சொத்து சம்பந்தமாக பிரச்சனை ஒன்று சமரசத்தில் முடியும். அந்நிய நாட்டில் பணியாற்றி வரும் பெண் அல்லது பிள்ளையின் வருகை குடும்பத்தில் மகிழ்ச்சியையும் உற்சாகத்தையும் ஏற்படும். எதிர்பாராத பணவரவிற்கு சாத்தியக்கூறு உள்ளதை கிரக நிலைகள் எடுத்துக்காட்டுகின்றனர். பிரிந்திருந்த குடும்பங்கள் ஒன்று சேரும். உத்தியோகம். உலகில் உள்ள அனைவருக்குமே சனி பகவான் தான் உத்தியோகத்திற்கு அதிபதி ஆவார். அவர் ராகுவுடன் சேர்ந்து சிறந்த சுபபலம் பெற்று சஞ்சரிப்பது சிறந்த யோக பலன்களை குறிக்கிறது. அலுவலகத்தில் அனைவரும் அனுகூலமாக நடந்து கொள்வார்கள். மேலதிகாரிகளின் ஆதரவு பணிகளில் உற்சாகத்தை ஏற்படுத்தும். பலருக்கு ஊதியம் உயரும், சலுகைகள் கூடும். வெளிநாடு சென்று வேலை பார்த்து பணம் ஈட்ட வேண்டும் என்ற ஆர்வம் உள்ளவர்களுக்கு ஆசை எளிதில் நிறைவேறும். அரசாங்க உத்தியோகம்தான் என்ற விருப்பம் உள்ளவர்கள் இம்மாதம் முயற்சித்தால் வெற்றி கிடைக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல வேலை கிடைக்கும். வேறு நிறுவனத்திற்கு மாற விரும்பும் கன்னி ராசியினருக்கு எண்ணம் நிறைவேறும். சம்பந்தப்பட்ட அனைத்து கிரகங்களும் சுபபலம் பெற்று உங்களுக்கு ஆதரவாக உள்ளது. தொழில் வியாபாரம். வர்த்தகத்துறை சனி பகவானின் அதிகாரத்தில் தான் உள்ளது. அவர் ராகுவுடன் சேர்ந்து மிகவும் சாதகமாக சஞ்சரிப்பதால் சந்தை நிலவரம் உங்களுக்கு சாதகமாகவே நீடிக்கும். விற்பனை படிப்படியாக அதிகரிப்பதை அனுபவத்தில் காணலாம். புதிய முயற்சிகளிலும் விற்பனை கிளைகள் திறப்பதிலும் அளவோடு முதலீடு செய்யலாம். கூட்டாளிகள் ஒத்துழைப்பார்கள். வங்கி நிதியுதவி கிடைக்கும். வெளிமாநில பயணங்கள் லாபகரமாக இருக்கும். கலைத்துறையினர் சித்திரை இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து குரு பகவானின் பார்வை ராகு மற்றும் சனி பகவானுக்கு கிடைக்கிறது. கலைத்துறைக்கு அதிபதிகளான சுக்கிரன், புதன் ஆகியோர் சுபபலம் பெறுவதால் கலைத்துறை அன்பர்களுக்கு யோக காலம் பிறந்துள்ளது என்று உறுதியாக கூறலாம். திரைப்பட தயாரிப்பாளர்களும் இயக்குநர்களும் துணிந்து புதிய தயாரிப்புகளில் முதலீடு செய்யலாம். உங்கள் படங்கள் அனைத்தும் சிறந்த லாபத்தை பெற்று தரும். அரசியல் துறையினர். சனி ராகு ஆகிய இரு கிரகங்களுக்குமே அரசியல் துறையுடன் நெருங்கிய தொடர்பு உள்ளது. ஆதலால் தான் அரசியலில் வெற்றி பெற சாதுரியம், சமயத்திற்கு ஏற்றாற்போல் வளைந்து கொடுத்தல், சாதுரியமாகவும் கவர்ச்சிகரமாகவும் பேசும் திறன், தைரியம் ஆகியவை இன்றியமையாதவை என்று கூறுவர். தயை தாட்சண்யம் பார்க்காமல் அரசியல் எதிரிகளை துடைத்தெறியும் சக்தி கொண்டவர்கள் ராகுவும் சனி பகவானும். இவர்கள் இருவரும் உங்கள் ராசிக்கு பகை ஸ்தானமாகிய கும்ப ராசிக்கு சுபபலம் பெற்று திகழ்வதால் கட்சியினர் பூரண ஆதரவும் மக்களிடையே செல்வாக்கும் புகழும் ஓங்கும். மாணவ மாணவியருக்கு வித்யாகாரகரான புதனும் பெரும்பாலும் உங்களுக்கு ஆதரவாக வலம் வருவதால் படிப்பில் சிறந்து விளங்க செய்வார்கள் சனி பகவானும் ராகுவும். நிழல் கிரகமானாலும் ராகுவின் சக்தியும் வீரியமும் சனி பகவானுக்கு நிகரானவை. உயர்கல்விக்கு சற்று தாராளமாகவே நிதியுதவியை பெற்றுத் தருவார் ராகு. சனி பகவானும் தனது பங்கிற்கு உதவி செய்வார். இதனை அனுபவத்தில் பார்க்கலாம். வெளிநாடு சென்று பிரத்யேக உயர்கல்வி பெற ஏற்ற தருணம் இது. விவசாயத்துறையினர் வயலை பார்த்தாலே உணர்ந்து கொள்வீர்கள் ராகு சனி பகவானின் சஞ்சார நிலை எந்த அளவிற்கு உள்ளது என்பதை. பயிர்கள் செழித்து வளரும் காட்சி மனதிற்கு மகிழ்ச்சியை அளிக்கும். பலருக்கு புதிய விளை நிலமும் பசுக்களும் கன்றுகளும் வாங்கும் யோகமும் உள்ளது. அரசாங்க உதவிகளும் சலுகைகளும் கிட்டும். அறிவுரை: கொடுப்பதில் தன்னிகரற்ற சனி பகவானும் ராகுவும் ஒன்று சேர்வது, அதிலும் அனுகூலமாக ராசியில் சேர்வது மிகவும் அபூர்வம். அந்த அரிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைத்துள்ளது. இப்பொழுது இவ்விரு கிரகங்களும் சற்று தாராளமாகவே கொடுப்பதை உங்கள் எதிர்காலத்திற்காகவும் உங்கள் குழந்தைகளுக்காகவும் சேமித்து வைத்து கொள்ளுங்கள். வரும்போது வாரி இறைத்துவிட்டு பின்பு வருந்த கூடாது. பரிகாரம்: கேதுவிற்கு மட்டும் பரிகாரம் செய்வது நல்லது. கேதுவிற்கு மோட்சகாரகர் எனவும் முக்தி அளிப்பவர் என்னும் தனிப்பெருமை உள்ளது. ஜனன கால ஜாதகங்களிலும் கோள் சாரத்திலும் கேது அனுகூலமற்ற நிலையில் சஞ்சரித்தாலும் கூட கடினமான கிரகங்களை விளைவிக்க மாட்டார். பரிகாரத்திற்கு கேதுவை செவ்வாயாக கருத வேண்டும் என்று கூறுவர். முருகப்பெருமான் எழுதியுள்ள திருத்தல தரிசனம் நல்ல பலன் அளிக்கும். செவ்வாய்க்கிழமைகளில் ஏழை ஒருவருக்கு உணவளிப்பது நன்மை செய்யும்.